புத்தம் புது பொலிவுடன் மாலை நியூஸ்.
மக்கள் நல முன்னேற்ற சங்கம் சார்பில் மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச பஸ் பாஸ். தேனி மாவட்டம் பெரியகுளம் அருகே உள்ள ஏ புதுப்பட்டியில் மக்கள் முன்னேற்ற சங்கத்தின் இளைஞரணி செயலாளர் இல்ல விழாவில் மக்கள் நல முன்னேற்ற சங்கத்தின் நிறுவன தலைவர் ரா. கணேசன் கலந்து கொண்டு வாழ்த்துக்களை தெரிவித்தார். பின்பு தேனி மாவட்ட ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ராஜபாண்டியை சந்தித்து சங்க வளர்ச்சிகளை பற்றி எடுத்துக் கூறினார். பின்பு வடுகப்பட்டியை சேர்ந்த மாற்றுத்திறனாளி கணேசன் அவர்கள் பலமுறை அரசுக்கு மனு கொடுத்தும் இலவச பஸ் பாஸ் வராத நிலையில் மக்கள் நல முன்னேற்ற சங்கம் சார்பில் முயற்சி எடுத்து மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச பஸ் பாஸ் வழங்கினார்கள். இன்று இந்து மக்கள் நல முன்னேற்ற சங்க நிர்வாகிகளுடன் நிறுவன தலைவர் ரா. கணேசன் முத்தாலம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்தார். இந்த நிகழ்ச்சிக்கு நிறுவன தலைவர் ரா. கணேசன் தலைமையிலும் மாநில செயலாளர் சந்திரபாண்டி முன்னிலையிலும் நடைபெற்றது. நிகழ்ச்சியில் மகளிர் அணி மாநில ஒருங்கிணைப்பாளர் அபிநயா, மாநில வர்த்தக அணி செயலாளர் மணிகண்டன், பெரியகுளம் ஒன்றிய செயலாளர் வடிவேல், மாவட்ட ஊடகப் பிரிவு செயலாளர் ஆனந்தன், மகளிர் அணி ஒன்றிய செயலாளர் எம். பவானி, மாவட்ட தொழிலாளர் அணி செயலாளர் மணிகண்டன், மாவட்ட விவசாய அணி செயலாளர் நாகேந்திரன், பொதுக்குழு உறுப்பினர் கண்ணன், கம்பம் ஒன்றிய செயலாளர் பிரபாகரன், கம்பம் நகர செயலாளர் சின்னசாமி, கம்பம் நகர பொருளாளர் மனோகரன், போடி நகர செயலாளர் ராஜ்குமார், கம்பம் ஒன்றிய பொருளாளர் குமரேசன், பெரியகுளம் ஒன்றிய துணை செயலாளர்கள் வீரபாண்டி, சீனிவாசன், கம்பம் ஒன்றிய துணை செயலாளர் முருகன், வடுகப்பட்டி பேரூர் செயலாளர் சாத்தாவு, பேரூர் துணை செயலாளர் கண்ணன் ஆகியோர் பெருந்திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.